செடி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. ஆனால் எல்லாமே ஒரே நாளே செய்ய முடியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும். அப்படி இன்றைக்கி கொஞ்சம் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோட்டன்ஸ் இருக்கும்ல, அதாவது இன்டோர் பிளான்ட்ஸ் கூட சொல்லுவாங்க. அது இன்டோர்லேயும் வைக்கலாம், அவுட்டோர்லேயும் வைக்கலாம். அரேக்கபாப், ஸ்னேக் பிளான்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் பாட் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ், சின்னது வந்து தேர்ட்டி, மீடியம் வந்து ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் இருந்தது. இது ஸ்கொயர் டைப்பில் இருந்தது, பார்க்க கொஞ்சம் யூனிக்காக இருந்துச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கு அடியில் ஹோல் போடணும்ல, அதுதான் வந்து போட்டுட்டு இருந்தேன். அம்மா வந்து மணல், செம்மண்ணா, ஆமாம் செம்மண், அப்புறம் ஆட்டு சாணம், மாட்டு சாணம் நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த செடி வச்சாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு பார்க்கவே அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. இதே மாதிரி இன்னும் நிறைய ரோஸ் செடி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. ஒன்று ஒன்றா தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த கொல்லை பக்கம் இருக்குது பாருங்கள், அங்கே ஃபுல்லாக வந்து தரையை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணணும். ஏன்னா அடியில் இன்னுமே வந்து ஏற்கனவே வீடு இருந்துச்சுங்கிறனால அடியில் கல் நிறையா இருக்குது. அந்த கல்லை ஒன்று ஒன்றா பேத்தெடுத்து ஒரு ஒரு பார்ட்டிஷனாக நாங்கள் வந்து பிரித்து அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆகுது. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி மிளகா போட்டிருக்கோம், தக்காளி வந்து விரைச்சி விட்ருக்கோம். இன்னும் வந்து கத்திரிக்காய் ஆல்ரெடி வச்சுருந்தோம் பாருங்கள், அது வந்து அவ்வளோ பொழைக்கல, வேறு இடம் மாற்றி வச்சோம் அந்த இடத்துலேருந்து, அதனாலேயே பொழைக்காமல் போயிடுச்சு. திரும்ப க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். கத்திரிக்காய் கன்று வாங்கிட்டு வந்து வைக்கணும். அதெல்லாம் இன்னொரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.